ஒரு டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது தான். இதை பற்றி ஏற்கனவே நம்ம சில மாதங்கள் வருஷங்களுக்கு முன்பாக பேசியிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிரெயினில் சிப்பு பதிக்கக்கூடியதான ஒரு சிஸ்டம், நியூரோலிங்க் அப்படின்னு சொல்லி பேர். Elon Musk அவருடைய நிறுவனத்தின் மூலமாக இதை செய்கிறாங்க. ஏற்கனவே இதற்கான எல்லா ஆராய்ச்சியும் அவர் செய்து முடித்து ஒரு தடவை ஒரு நேற்று நம்ம சொல்லியிருக்கிறோம், இதுக்கு டெஸ்ட்டுக்கு எனக்கு ஆட்கள் வேணும், ஹியூமன் வேணும், யாராவது வாலண்டியர்ஸ் கிடைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கூட அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டிருந்தார். இதுக்கு இப்போது எஃப்டிஏ அப்ரூவல் கிடச்சிருக்கு. எஃப்டிஏனா ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடியது. இந்த எஃப்டிஏ, WHO இது எல்லாமே நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இவர்கள் ஒரு முடிவை யாருக்கு சாதகமாக எடுக்கிறாங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சமீபத்தில் கூட இந்த வேக்சினுக்கு WHO approval இருக்குதா அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டாங்க. இந்த WHO என்பது யார் முதல்ல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா நாடுகளும் ஒரு விஷயத்த சரின்னு சொல்லிட்டா அது சரியாக மாறிடாது. சோதோமில் இருக்கிற அத்தனை பேரும் ஓரினச்சேர்க்கையை சரின்னு சொன்னாங்க, அதனால் அது சரியாக மாறிடாது. அதே மாதிரி தான் இந்த WHO அந்த வேக்சினுக்கு அப்ரூவல் கொடுத்ததுல பல கான்ட்ரவர்சி இருக்குது. அதே நேரத்தில் ட்ரெடிஷ்னல் மெடிசன் அவங்க தடை பண்ணதுக்கும் கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. நிறைய வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கு, டிபேட்ஸ் போயிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது எஃப்டிஏ இதுவும் டபிள்யூஹெச்ஓட ஒரு உப நிறுவனம் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இவங்க இப்போ அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்கன்னா, உங்கள் பிரெயினில் சிப்பை பதிக்கலாம். இதுக்கு Elon Musk என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், நான் இந்த சிப்பை வந்து வேறு எதுக்காகவும் பதிக்கலை. இப்போ பார்க்கின்சன்ஸ் நோயெல்லாம் இருக்குது, சிலருக்கு கை கால் செயல்பாடு இல்லை, அவங்களுக்கு இந்த பிரெயின் வந்து கட்டளை கொடுக்கல, அதனால் கை அசைய மாட்டேங்குது, பிரெயினில் இருக்க அந்த நரம்பு வந்து வீக் ஆயிருச்சு. ஸோ அந்த பிரெயினில் அந்த சிப்பை பதிச்சு அதன் மூலமாக இந்த கட்டளையை கொடுக்கும்போது இந்த கை காலெல்லாம் ஆக்டிவேட் பண்ண வைக்க முடியும். இதுதான் எலான் மாஸ்கினுடையதான ஒரு ஆரம்ப கால விஷயம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிப்பு வழியாக உங்கள் கை காலை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொன்னால், இதே சிப்பு வழியாக உங்கள் பிரெயினை கண்ட்ரோல் பண்ணி பிரெயின் வழியாக உங்கள் மொத்த உடம்பையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இதை முடியும்னா அதையும் முடியும் தானே. எந்த ஒரு விஷயத்தையும் உலகத்துக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நமக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்களேன், வரும்போது நமக்கு எவ்வளோ சாதகமாக சொன்னாங்க. இன்றைக்கி மொபைல் ஃபோன் இன்றியமையாததாக மாறி நம்மை ஆளுகை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. இன்றைக்கி ஆர்எஃப்ஐடி, ஃபைவ் ஜி எல்லாமே நம்மளை மனுஷனுக்கு பயங்கரமான ஆபத்துன்னு அறிக்கையெல்லாம் சமர்ப்பித்த பிறகும் அதை தடுத்து நிறுத்த முடியல. மனுஷன் வேற வழி இல்லாமல் அடிக்ட் ஆகி போயிருக்கான் செல்ஃபோனுக்கு. அதை விட மோசமான கண்டிஷன் இது வரும். இது ஆரம்பிக்கும் போதே மூளையை தொடுது. யோசித்து பாருங்க. எதுக்கு இந்த நியூஸை உங்களுக்கு சொன்னேன்னு சொன்னால், மனுஷங்க இதை நியாயமாக எதிர்க்கணும் தானே. ஆனால் இன்னைக்கு இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு, நியூரோலிங்க்கு சிப்பை உங்கள் பிரெயினில் செக் பண்ணி பார்க்கறதுக்கு தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரிசையில் நிற்கிறாங்களாம். எலான் மாஸ்கோடைய ஆஃபீஸில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களாம், நாங்கள் வாலண்டியர்ஸாக வரோம், எங்களுக்கு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே இந்த எலான் மாஸ்கோடைய கம்பெனியில் தான் இந்த மாதிரி சிப்பு டெஸ்ட் பண்ணி நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வேற ஒரு இடத்துல இந்த பன்னிக்குள்ள இருதயத்தையோ லிவரையோ எல்லாத்தையும் எடுத்து மனுஷனுக்கு வச்சு அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவ்வளவு தெரிஞ்சும் மனுஷன் பாருங்க எவ்வளவு துணிகரமாக பிரெயினில் சிப்பு வைக்கிறதுக்கு தங்களை ஒப்பு கொடுக்குறாங்க. கடைசி நாட்களில் துணிகரக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். இது எல்லாம் முடிவுத்தாய் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது. அறிவு பெருக்கம் நோய் பெருக்கமாய் மாறிக்கொண்டிருக்கிறது.